இன்றைக்கி எல்லாருக்கும் சுகர், யாரை கேட்டாலும் எனக்கு சுகர் சுகர்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒருத்தர், ஒரு வீட்டுக்கு 1-2 பேர்த்துக்காக சுகர் நோய் வந்துடுது. சர்க்கரை நோய், சுகர் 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 வந்துருச்சு சுகர் அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். சுகர்லாம் நமக்கு வராதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு சுகர் வந்துடும். வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. சுகர் நோய்க்கு காரணம் தானியங்களை உணவாக சமைத்து சாப்பிடுவது தான் காரணம். அனைத்து நோய்களுக்கும் இந்த தானியங்களை உணவாக சமைத்து சாப்பிடுவது, மாமிசங்களை மீன்களை உணவாக சமைத்து சாப்பிடுவது தான் காரணம். மெயினாக வந்து நம்ம வந்து மீனையோ வந்து மாமிசத்தையோ வந்து அன்றாடம் உணவாக உண்பதில்லை. அப்படி உண்டாலும் ஒரு வேளை தான் உணவாக உண்போம். வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள். சிலர் கவிச்சு இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க, டெய்லி எடுத்துப்பாங்க. ஆனால் பெரும்பாலானவர்கள் வாரத்தில் வந்து ஒரு நாள் 2 நாள், ஒரு வேளை 2 வேளை அப்படி தான் எடுத்துப்பாங்க. ஆனால் மீதி உள்ள எல்லா வேளைகளிலும் காலையில் பார்த்தா இட்லி, பூரி, பொங்கல், இது தானியங்களால் செய்யப்பட்ட உணவு. மதியம் பார்த்தா சாதம், பிரியாணி, இதுவும் தானியங்களால் செய்யப்பட்ட உணவு. நூடுல்ஸு, அதுவும் தானியங்களால் செய்யப்பட்ட உணவு. இந்த மாதிரி தானியங்கள் தான் வந்து மக்களுடைய உணவாக மாறிவிட்டது. காய்கறி பழம்லாம் வந்து சும்மா அது வந்து கொஞ்சம்தான். பழம்லாம் நிறைய பேர் டெய்லி சாப்பிட்றதே கிடையாது. அப்போ தானிய உணவுகளை சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கு வந்து சுகர் நோய் வருது. சுகர் வர்றதுக்கு காரணம் தானியங்கள் தான். அப்போ நான் சொல்கிற உணவு முறையை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு மருந்து மாத்திரையே தேவையில்லை, இன்சுலின் ஊசியெல்லாம் தேவையில்லை. என்ன உணவு முறை? ரொம்ப அற்புதமான உணவு முறை. நீங்கள் இட்லி, பூரி, தானியங்களில் சமைக்கப்பட்ட எந்த உணவுகளையும் சாப்பிடாதீங்க. அதாவது எள்ளு மிட்டாயை கூட சாப்பிடாதீங்க. எள்ளும் ஒரு தானியம்தான். கொள்ளையும் எடுத்துக்காதீங்க. கொளுத்தவனுக்கு கொள்ளு, இழைச்சவனுக்கு எள்ளு, இந்த பழமொழியெல்லாம் காலாவதி, அவ்வளோதான். அதெல்லாம் பொய். அதில் பொய் இல்லை, அவங்க அதை உண்மைன்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் அது தப்பு. எள்ளு எந்த எள்ளாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதனால் அப்போ நல்லெண்ணெய் கூட சேர்க்கக்கூடாதா சமையலில்? சேர்க்காதீங்க. அதனால் வந்து ஏன்னா தானியங்களில் சமைக்கப்பட்ட எந்த உணவுகளுமே வந்து நமக்கு கேடு ஏற்படுத்தும், உடலுக்கு அதிக வலிமை தருவதாக உணர்த்தி நம்மை அழிவு நோக்கி ஆபத்தான செயல்களில் மிக வலிமையான செயல்களை செய்ய தூண்டி அதன் மூலம் ஆபத்துகளையும் அழிவுகளையும் எதிர்நோக்க வைக்கும். அது நீங்கள் வலிமை தருகிற உணவு உளுந்து, அதாவது இட்லியில் உளுந்து இருக்குது, அது உடம்புக்கு நல்ல வலிமை அப்படின்னு நினச்சி அதை சாப்பிடுவீங்க. அது பயங்கர வலிமையை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் அது என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் உங்களை பற்றின ஒரு நீங்கள் வந்து ஒரு வலிமையானவர் என்கிற உங்களுக்கு அதிக வலிமை ஏற்படும் போது உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, உங்களை பற்றி நாம் ஒரு வலிமையானவர், பல மடங்கு வலிமை நம்மக்கிட்ட இருக்குது, அப்போ மிகப்பெரிய செயல்களை நம்மால் செய்ய முடியும், சாதிக்க முடியும், மிகப்பெரிய பிரம்மாண்டமான செயல்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆபத்தை நோக்கி நீங்கள் போவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய ஆபத்துகள் வந்துவிடும்.
உயிரை பணயமாக வச்சு துணிச்சலான செயல்களில் ஈடுபட முயற்சி செய்வீர்கள். அப்போது உங்களுக்கு வந்து ஆபத்துகள் வந்துவிடும், அழிவுகள் வந்துவிடும். உங்கள் வாழ்க்கையை வந்து ஆபத்துகள் சூழ்ந்துவிடும், அழிவுகள். அப்படிதான் மனித இனத்தோட வாழ்க்கையை ஆபத்துகளும் அழிவுகளும் இன்னைக்கு சூழ்ந்திருக்கு. ஆபத்துகள் அழிவுகள் என்கிற கடலில் மனித இனம் தத்தளித்து கொண்டிருக்கிறது. எப்படி தப்பிப்பது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருக்கிறது. அதனால் வந்து சுகர் வர்றதுக்கு காரணமே இதுதான். நான் சொல்கிற மாதிரி 10 நாள் கடைபிடிங்க, உங்களுக்கு வந்து நோயே வர்றது. அந்த சுகர் எந்த நோய் இருந்தாலும் குணம் அடைஞ்சு விடும். தலைவலி வராது, சுவாச கோளாறு வராது, சுகர் வராது. அனைத்து நோய்களுக்கும் ஒரு அற்புதமான தீர்வு உணவு கட்டுப்பாடு தான். நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க, உப்பு போட்டு சாப்பிடுங்க. ஆனால் வந்து தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. எந்த உணவு சாப்பிடணும்? காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, கிழங்குகள், அவித்த கிழங்குகள், வேக வைத்த கிழங்குகள், பச்சை கிழங்குகள், பச்சை காய்கறிகள், பழங்கள், அப்புறம் பால், மோர், தயிர், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலை வகைகள், தேன், மூலிகைகள், பச்சை மூலிகைகள், இதை மட்டும் சாப்பிடுங்க. அவ்வளோதான், உங்கள் சுகர் அடித்து புரண்டு ஓடியே போயிடும். அடடா, இவன் தெரிஞ்சிட்டான்டா, இவன் கண்டுபிடிச்சிட்டான், நாம் எப்படி இவன் உடம்புல வந்தோம், இந்த அம்மா உடம்புல நாம் எப்படி வந்தோங்கிறத இந்த அம்மா கண்டுபிடிச்சிச்சு, யாரோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுகர் நோய் என்ன பண்ணும், சரி நான் கிளம்புறேன், இனிமேல் எனக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கும். கண்ணு அப்புறம் சுகர் எங்கே போச்சுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு சுகருக்கு அற்புதமான தீர்வு தான் உணவு கட்டுப்பாடு. நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க. அதாவது என்ன வேணாலும்னா எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் எதை சாப்பிடக்கூடாது? தானியங்களால் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது. அதை தவிர்த்து விட்டு நீங்கள் எதை வேணாலும் சாப்பிடுங்க. அதில் தானிய உணவுகள் இடம்பெறக்கூடாது, மைதா இடம்பெறக்கூடாது, கோதுமை என்பது அதில் இடம்பெறக்கூடாது, அரிசி என்பது இடம்பெறக்கூடாது, கேழ்வரகு கூழ் குடிக்கக்கூடாது, எள்ளு வந்து சாப்பிடக்கூடாது, கொள்ளு என்பது சாப்பிடக்கூடாது. அதை தவிர்த்து விட்டு பிற உணவுகளை சாப்பிடுங்கள். காய்கறி கூட்டு, காய்கறி பொரியல் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. முட்டை கூட, முட்டை சாப்பிடலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. உங்களுக்கு சுகர் வந்து அப்படியே உங்கள் உடம்புல இருந்து காணாமல் போயிடும். அப்புறம் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கிற கவலை எல்லாமே போயிடும். உடல் பருமன் குறைஞ்சிரும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு லட்சியவாதியாக மாறிவிடுவீர்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்துவிடும். உங்கள் சிந்தனையின் தரம் உயர்ந்துவிடும். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்துவிடும். சிந்தனை, எண்ணங்களின் தரம் உயர்ந்துவிடும். நீங்கள் ஒரு தரமான ஒரு மனிதராக மாறிவிடுவீர்கள் என்பது மட்டும் நிச்சயம்.